Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே விஜயா மீனா கிட்ட, நீ என்ன மாமியாராக மதிச்சேன்னா கண்டிப்பாக எனக்கு மத்தியான சாப்பாடை நீ கொண்டு வந்தே ஆகணும். பார்வதி வீட்டுக்கு மட்டும் சரியான நேரத்துக்கு சாப்பாடை கொண்டு வரலன்னு வச்சுக்க, அப்புறமா நான் யாருன்னு நீ பாப்ப மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே முத்து மீனா கிட்ட, பாத்தியா நீ எல்லா விஷயத்துக்குமே எங்கள் அம்மா சொல்கிறதுக்கு தலையாட்டிக்கிட்டே இருக்க போய் தான் மற்ற ரெண்டு மருமகளை விட உன்னை எல்லா வேலையும் செய்ய வச்சு இப்போ எடுபடி வேலையை வேற செய்ய வைக்கிறாங்க. அவங்க பாட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்களாம். பின்னாடி நீ என்னடானா சாப்பாடு கேரியரை தூக்கிட்டு போகணுமா? ஏன் உனக்குன்னு வேலை இல்லையா? வீட்டு வேலையும் முடிச்சுட்டு நீயும் வெளியில் போய் பூ வியாபாரம்லாம் செய்கிறல மீனா. அப்படி இருக்கும்போது உனக்கும் எங்கள் அம்மா மரியாதை கொடுக்கணும்னு நான் பாட்டுக்கு உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தா நீ என்னவோ எங்கள் அம்மா கிட்ட நான் சாப்பாடெல்லாம் கொண்டு வருவேன்னு சொல்லிடுறியே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு மீனாவும், வேற என்னங்க செய்யறது, கண்டிப்பாக நான் தான் சாப்பாடை கொண்டு வரணும்னு உங்கள் அம்மா சொல்லும்போது நான் சாப்பாடை கொண்டுட்டு போகாமல் உங்கள் அம்மா சாப்பிடாம இருந்தாங்கன்னா உடல்நிலை ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதுக்கும் நான் தான் காரணம்னு சொல்லுவாங்க. அதுக்காக பேசாமல் நானே சமையல் பண்ணி சீக்கிரமாக கொண்டு போய் கொடுத்துட்டு அப்புறமா என் வேலையை பார்க்குறேங்க. நீங்கள் என்னை பற்றி யோசிக்காதீங்க, நீங்கள் சவாரிக்கு கிளம்புங்க. எனக்கும் அந்த பக்கமாக பூ கொண்டு போய் கொடுக்குற வேலை இருக்குது. அதனால் பார்வதி ஆண்டி வீட்டுக்கு போய் சாப்பாடெல்லாம் அத்தைக்கு நானே கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேக வேகமாக பூவெல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க மீனா. அது மட்டும் இல்லாமல் கிச்சனில் போய் மீனா இங்கே விஜயாவுக்கு பிடிச்ச மாதிரியே கீரை கூட்டு பொரியல்னு எல்லாத்தையுமே சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த அண்ணாமலையும், என்னம்மா மீனா இன்னும் நீ வேலைக்கு கிளம்பலையான்னு கேட்க, இல்லை மாமா கிளம்பணும், அத்தைக்கு வேற சாப்பாடை கொண்டுட்டு போய் பார்வதி ஆண்டிக்கு வீட்டில் போய் கொடுக்கணுமா, அதனால தான் சீக்கிரமாக சமையல் பண்ணிகிட்ருக்கேன் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே அண்ணாமலை, நீ என்னை பற்றி கவலைப்படாதம்மா, எனக்கு பசிக்கும் போது நானே எல்லாத்தையும் போட்டு சாப்பிட்டுக்கிறேன். நீ முதல்ல சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கே விஜயா கிட்ட கொடுத்துட்டு நீ பாட்டுக்கு வேலைக்கு போமா. இந்த விஜயாவுக்கு வேறு வேலையே இல்லை. அவள் அங்கே வெளியில் போகும்போது ஒன்று சாப்பிட்டு போகணும், இல்லைன்னா சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். ஒன்று எதுக்கு இப்படி தேவையில்லாமல் வேலை வாங்கிட்டு இருக்கா? வீட்டில் நீ செய்கிற வேலையெல்லாம் பத்தாதுன்னு இப்போ சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி வேறு செஞ்சிட்ருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு உடனே மீனாவும், பரவாயில்ல மாமா, அத்தைக்கு தானே, நான் செய்யாமல் வேறு யார் செய்ய போகிறது, நான் அந்த பக்கமாக தான் பூ வியாபாரத்துக்காக போக வேண்டியது இருக்குது, நானே கொண்டு போய் கொடுத்துட்றேன் சாப்பாடெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக சமையலெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க மீனா. இங்கே மீனாவும் சமையலெல்லாம் செஞ்சுட்டு அண்ணாமலை கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து வெளியில் கிளம்புறாங்க. உடனே அண்ணாமலை, பார்த்து பத்திரமா போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லி மீனாவை அனுப்பி வைக்கிறாரு. இங்கே போகிற வழியில் மீனா பார்க்குறாங்க, ஒரு பாட்டி அங்கே வேலை கூட செய்ய முடியாமல் படுத்தே கிடக்குறாங்க. உடனே அங்கே தாத்தா கிட்ட போய் கேட்குறாங்க, என்னாச்சு பாட்டி எப்பயுமே உங்க கூட சேர்ந்து வேலை செய்வாங்கள்ல, இன்னைக்கு பாட்டிக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லி பூ கொடுக்க போகும்போது பார்த்ததுல பாட்டி சாப்பிடாம மயக்கத்தில் இருக்கிறத பார்த்து மீனாவும் இங்கே விஜயாவுக்கு கொண்டு போன சாப்பாடு எல்லாத்தையுமே அந்த தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் பரிமாறிடுறாங்க. அவங்களும் சாப்பிட்டு மீனாவை வாழ்த்துறாங்க. ரொம்ப ருசியாக சமைச்சிருக்கம்மா, கையால் இவ்வளோ ருசியாக சமைச்சு சாப்பிட்ற உன் வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப கொடுத்து வச்சவங்கம்மா, ஆரோக்கியமாகவும் சமைக்கிற, ரொம்ப ருசியாகவும் சமைக்கிறமா அப்படின்னு அந்த தாத்தா சொல்ல இங்கே மீனா ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆனால் விஜயாவுக்கு கொண்டு போக சாப்பாடு இல்லையே அப்படின்னு நினச்ச இங்கே மீனாவும் இப்போ வீட்டில் போய் மறுபடியும் சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வரவும் முடியாது, பேசாமல் கடையில் ஏதாவது பிரியாணி வாங்கிட்டு போயிட வேண்டியதான்னு சொல்லிட்டு இங்கே ஹோட்டல் சாப்பாடை வாங்கிக்கிட்டு இங்கே பார்வதியோட வீட்டுக்கு ரொம்ப வேகமாக கிளம்பி போகிறாங்க மீனா. அங்கே விஜயா, பாத்தியா பார்வதி, நான் எவ்வளவோ சொல்லியும் அந்த மீனா இன்னும் சரியான நேரத்துக்கு சாப்பாடை கொண்டுட்டு வரல, எனக்கு வேற ரொம்ப பசிக்குது, இவ்வளோ நேரமாக டான்ஸ் கிளாஸில் பசங்களுக்கு டான்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்து ரொம்பவே டயர்டாக வேற இருக்கேன், சரியான நேரத்துக்கு சாப்பிடலன்னா நான் எப்படி எப்படி தெளிவாக வேலை பார்க்குறது, இந்த மீனா வேணும்னே இப்படி பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே அதுக்குடனே பார்வதியும், அவளுக்கும் வேலை நிறையா இருக்க தானே செய்யுது, வீட்டு வேலையை பார்க்கணும், நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வேலையும் பார்த்து பார்த்து செய்யணும், அவளும் வெளியில் பூ கட்டி வியாபாரத்துக்காக போகணும், இப்படி எல்லா வேலையும் மீனாக்கிட்டேயே கொடுத்தா அவளும் என்னதான் செய்வா, இது போதாதுன்னு இப்போ சாப்பாடை வேற உனக்கு இங்கே வந்து கொடுக்க சொல்லியிருக்க, ஏன் விஜயா என் வீட்டுக்கு தான் வரேன்னு தெரியுது, நீ ஒன்று சாப்பாடை எடுத்துகிட்டு வரலாம், இல்லைன்னா இங்கே வந்து நம்ம ரெண்டு பேரும் சமைச்சு ஒன்றாவே சாப்பிட்ருக்கலாமே, இதுக்கிடையில் மீனாவுக்கு எதுக்கு இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் கொடுத்துட்ருக்க விஜயா அப்படின்னு கேட்குறாங்க பார்வதி. அதுக்கு விஜயாவும், நீ சும்மா இரு பார்வதி, அந்த மீனா ஒன்றும் சாதாரண ஆளெல்லாம் கிடையாது, அவளை ஏதாவது ஒரு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், நான் அவளோட மாமியாருன்னு கெத்தோட அவகிட்ட நடந்துக்கிட்டாதான் இப்படி வேலையெல்லாம் கொடுத்துட்ருக்கும்போது தான் அவள் வந்து எனக்கு ஒழுங்காக என் பேச்செல்லாம் கேட்டு நடப்பா, அவளை கொஞ்சம் விட்டு பிடிச்சோன்னு வையேன் முத்து கூட சேர்ந்து ரொம்பவே அலப்பறை பண்ணிடுவா அப்படின்னு ரெண்டு பேரும் மீனாவை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே மீனாவும் அங்கே சாப்பாடு பார்சலெல்லாம் வாங்கிட்டு பார்வதியோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே மீனா வரதை பார்த்த பார்வதி, பாத்தியா உன் மருமக மீனா சரியான நேரத்துக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்துட்டா, எனக்கும் ரொம்ப பசியாக தான் இருக்குது, என்னதான் கொண்டு வந்திருக்கான்னு பார்ப்போமேன்னு சொல்ல இங்கே மீனாவும் அங்கே சாப்பாடெல்லாம் பரிமாறுறாங்க. இதை பார்த்த பார்வதி, என்ன மீனா பிரியாணியா ரொம்ப ருசியாக இருக்கும் போலயே, மீனா காஃபி போட்டு கொடுத்தாலே அவ்வளோ நல்லா இருக்கும் குடிக்கிறதுக்கு, அப்போ அவளே சமைச்சு கொண்டு வந்திருக்கானா கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க பார்வதி. உடனே இங்கே விஜயாவும், ஏய் மீனா என்ன நீ இன்னைக்கு பிரியாணியா செஞ்ச அப்படின்னு கேட்க, அத்தை இல்லத்த நான் ஹோட்டலில் தான் அத்தை சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, ஏன் உன்னால் செஞ்சு சாப்பாடெல்லாம் கொண்டுட்டு வர முடியாதா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லத்த அது ஒரு காரணமாக தான் சார் இப்படி கொண்டு வந்தேன், நாளையிலேருந்து நான் கரெக்டாக நானே சமைச்சு கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இங்கே பார்வதியும் விஜயாவும் ஒன்றா உட்காந்து சாப்பிட உடனே பார்வதி, ஏன் ஹோட்டல் சாப்பாடும் நல்லா தான் இருக்குது விஜயா, உனக்கு இப்போ பசியாக தானே இருக்குது, அமைதியாக சாப்பிடு, என்ன ஏன்னு மீனா கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காதுன்னு சொல்ல அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. ஆனால் மீனா வாங்கிட்டு போன ஹோட்டல் சாப்பாடை சாப்பிட்ட விஜயாவுக்கு ஒத்துக்கவே இல்லை. அவங்களுக்கு ரொம்ப ஏப்பமாக வருது, ஒழுங்காக அவங்களுக்கு ஜீரணமே ஆகாததால் என்ன பண்ணுன்னு தெரியாமல் வீட்டுக்கு வராங்க. உடனே இதை பார்த்தா ரோஹிணி, ஆண்டி என்னாச்சு ஆண்டின்னு சொல்ல, ஏதோ தெரியலம்மா, எனக்கு சாப்பிட்டது ஒன்றுமே சரியில்லை போல, அந்த மீனா வேற வீட்டு சாப்பாடை கொண்டு வருவான்னு பார்த்தா ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்ததால எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா, கொஞ்சம் சுடுதண்ணி போட்டு கொடு அப்படின்னு ரோஹிணி கிட்ட சொல்ல இங்கே ரோஹிணியும் சுடுதண்ணியெல்லாம் போட்டுட்ருக்காங்க. இங்கே சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு தன்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு மீனாவும் வீட்டுக்கு வராங்க. இங்கே ரொம்ப உடம்பு முடியாமல் உட்காந்துட்டு இருக்காங்க விஜயா. இங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே வந்து நின்றுட்டு இருக்காங்க. உடனே இங்கே முத்துவும், நான் நினைக்கிறேன் இந்த அம்மா நம்ம எல்லாத்துக்கும் தெரியாமல் ஏதோ தனியாக கடையில் வாங்கி சாப்பிட்ருக்காங்க போல, அதனால தான் அம்மாவுக்கு இப்படி ஏப்பமாக வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்ல, டேய் நான் ஒன்றும் கடையில் வாங்கி சாப்பிடலடா, உன்னோட மனைவி மீனா தான் வீட்டில் சமைக்கலன்னு சொல்லி கடையில் எனக்கு பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்தா. இவளை நம்பி இவ எனக்கு வீட்டு சாப்பாடை கொண்டு வந்து தருவான்னு அவ்வளோ நேரமாக காத்துட்ருந்து நானும் பசியில் அவ்வளோத்தையுமே சாப்பிட்டுட்டேன். இப்போ எனக்கு ஒன்றுமே முடியாமல் உட்காந்துட்ருக்கேன். இதுக்கு காரணம் நான் இல்லைடா, உன் பொண்டாட்டி மீனா தான் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே அண்ணாமலையும், இல்லையே மீனா தான் வீட்டில் நல்லா ருசியாக சாப்பாடு பொரியல் கீரை கூட்டுன்னு எல்லாத்தையுமே சமைச்சாலே, அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு கடையில் உள்ள பிரியாணியை வாங்கி சாப்பிட்ட? ஏமா மீனா, நீ ஏமா பிரியாணியை வாங்கி கொடுத்த? அத்தைக்குன்னு சாப்பாடெல்லாம் கொண்டுட்டு போனியேமான்னு கேட்க மீனா திரு திருன்னு முழிக்கிறாங்க. எல்லாரும் முன்னாடியும் உண்மையை சொல்கிறாங்க. நான் அத்தைக்குன்னு தான் சாப்பாடெல்லாம் ரொம்ப வேக வேகமாக சமைச்சு கொண்டு போனேன். ஆனால் போகிற வழியில் ஒரு பாட்டியும் தாத்தாவும் சாப்பிடாம ரொம்பவே உடம்பு முடியாமல் இருந்ததால் அவங்களுக்கு அந்த சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டேன். ஆனால் அத்தை ரொம்ப பசியாக இருப்பாங்களேன்னுட்டு பக்கத்து கடையிலேருந்து பிரியாணியை வாங்கிட்டு போயிட்டேன். அதான் அத்தைக்கு இப்படி ஆயிடுச்சு. நான் இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே விஜயா, பாத்தியாடா முத்து, உன் பொண்டாட்டி வேணும்னே இப்படி செஞ்சிருக்கா, அதனால தான் எனக்கு இப்போ உடம்பு முடியாமல் இருக்குது. வீட்டு சாப்பாடை கொண்டு வருவான்னு தானே ஆசையாக இருந்தேன். பாரு, ஒரு நாள் கூட நான் நினச்ச மாதிரி உன்னோட பொண்டாட்டி மீனா நடந்துக்கவே மாட்டேங்கிறா. வரவங்க போகிறவங்களுக்கு உடம்பு முடியலன்னு உதவி செய்யணும்னு நினைக்கிறாளே தவிர்த்து இங்கே எனக்கு இப்படி ஆகுமேன்னு கொஞ்சம் கூட யோசிச்சாளா இந்த மீனா? அப்போ வேணும்னே தான் எனக்கு இந்த வெளி சாப்பாடெல்லாம் ஒத்துக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் ஹோட்டல்லேருந்து சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கா. ஏன் மீனா, எனக்கு இப்படி உடம்பு சரியில்லாமல் போகணும்னு நினச்சி தானே நீ எல்லாம் பண்ண. இனி உன்கிட்ட நான் இப்படிப்பட்ட வேலையை கொடுக்கக்கூடாதுன்னு தான் நீ வேணும்னே இப்படி செஞ்சிருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் நல்லா இருந்தாதான் உங்க யாருக்கும் பிடிக்கவே பிடிக்காதே அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே இங்கே அண்ணாமலையும், அவ என்ன தெரிஞ்சா செஞ்சா, உனக்காக சாப்பாடை கொண்டுட்டு வந்திருக்கா. ஆனால் அங்கே போகிற வழியில் கொஞ்சம் உதவி தேவைன்ன உடனே அவள் அந்த தாத்தாக்கும் பாட்டிக்கும் சாப்பாடை கொடுத்துருக்கா. இதில் என்ன தப்பு இருக்குது? மீனா செஞ்சதில் தப்பு இல்லை. ஆனால் வீட்டு சாப்பாடை கொண்டு போகாமல் மீனாவை எதுக்காக நீ சாப்பாடை கொண்டு வர சொன்ன? அது உன் மேலே உள்ள தப்பு தானே. எப்பயும் போல் சாப்பாடை கொண்டுட்டு போக வேண்டியதானே. அது என்ன மீனா உனக்கு எடுப்பு சாப்பாடு கொண்டு வரணுமா? ஏன் அவளுக்கு வேற வேலையே இல்லையா? மற்ற மருமகளை இப்படி ஏதாவது சொல்லிப்பாரு. ரோஹிணியாக இருக்கட்டும் ஸ்ருதியாக இருக்கட்டும், யாராவது உனக்கு சாப்பாடை கொண்டு வந்து தினமும் கொடுப்பாங்களா? இல்லை வீட்டில் சமைச்சு தான் தருவாங்களா? எதுக்காக நீ இப்படி செய்கிற? நீ மீனாவை தேவையில்லாமல் வேலை ஏவுறதுனால தான் உனக்கு இப்படி அடிக்கடி ஏதாவது ஆகிட்டே இருக்குது. கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்க விஜயா அப்படின்னு அண்ணாமலை திட்டுறாரு. இதை பார்த்துட்டு இருந்த ரோஹிணி, என்ன மீனா நீங்கள் செஞ்சதால பாருங்க ஆண்டி அடிக்கடி சுடுதண்ணி போட்டு கொடுன்னு என்ன வேற வேலை ஏவிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்க வேண்டியதானே. நீங்கள் ஆன்ட்டிக்கு சாப்பாடு கொண்டுட்டு போக உங்களுக்கு பிடிக்கலன்னா முன்னாடியே ஆன்ட்டிக்கிட்ட சொல்ல வேண்டியதானே. அதை விட்டுட்டு ஆன்ட்டிக்கு தான் கடையில் வாங்கி சாப்பிட்டா ஒத்துக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே இப்படி எதுக்கு வேணும்னே பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க ரோஹிணி. உடனே மீனாவும், என்ன ரோஹிணி இப்படி பேசுகிறீங்க? நான் என்னவோ வேணும்னே செஞ்ச மாதிரி, அத்தைக்கு இப்படி ஆகும்னு எனக்கு என்ன தெரியும்? போகிற வழியில் உதவி செய்யணும்னு தான் உதவி செஞ்சேன். அது மட்டும் இல்லாமல் அத்தைக்காக தான் சாப்பாடெல்லாம் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போனேன். ஏதோ உதவி செஞ்சதால் நமக்கு தானே நல்லது வந்து சேரும். அத்தைக்கு இதெல்லாம் சரியாயிரும், நானே கசாயம் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிடுறாங்க. இங்கே விஜயா, பார்த்தீங்களா, என் மேலே இந்த மீனாவுக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை. வரவங்க போகிறவங்க எல்லார் மேலேயும் அக்கறைப்படுற இந்த மீனாவும் முத்துவும் நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நல்லா ஆரோக்கியமாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு வெளியில் உட்காந்து புலம்பிக்கிட்டே இருக்காங்க.
அப்போ தான் ரோஹிணிக்கு ஞாபகம் வருது, நேற்று ஃபார்மெல்லாம் வாங்கிட்டு வந்தோமே, அதெல்லாம் ஃபில் பண்ணி கொண்டு வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. கிறிஷோட ஃபோட்டோவாக இருக்கட்டும் எல்லா சர்டிஃபிகேட்டுமே கேட்டிருக்காங்களே, அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லணும். ஆனால் வீட்டில் உள்ள யாருக்குமே தெரிஞ்சிடக்கூடாது. எல்லாத்தையும் கரெக்டாக ஃபில் பண்ணி நாளைக்கே கொண்டு போய் கொடுத்து சீக்கிரமாக கிறிஷை கூட்டிகிட்டு வந்து அந்த ஸ்கூலில் சேர்த்தும் விட்டுறணும் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே கிச்சனில் மீனா மட்டும் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. மற்ற எல்லாருமே சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போயிடுறாங்க. இங்கே ரோஹிணி மனோஜ் நல்லா தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு வெளியில் வந்து பேசாமல் அம்மாவுக்கு ஃபோன் பண்ண வேண்டியதான், நாளைக்கு காலையிலேயே வேற இந்த ஃபார்மெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் யாருக்கும் தெரியாமல் இந்த ஃபார்மை நம்ம மாடியில் கொண்டு போயிட்டு எழுத வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தூங்கிட்டாங்க அப்படின்னு நினச்ச ரோஹிணி அந்த ஃபார்மெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பேசுறதுக்காக யாருக்கும் தெரியாமல் மாடிக்கு போகிறாங்க. இங்கே கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருந்த மீனா யாரோ பின்னாடி போன மாதிரில இருந்தது. ஆமாம் யார் போயிருப்பா அப்படின்னு சொல்லி பார்க்க இங்கே முத்துவும் நல்லா கட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்காரு. வீட்டில் எல்லாருமே தூங்கிட்டு இருக்கும்போது யார் மாடிக்கு போன மாதிரில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் வேலை செஞ்சுட்டு இருந்த மீனாவும் அங்கே மாடிக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா ரோஹிணி அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த ரோஹிணி மாடியில் யாருக்குமே தெரியாமல் அப்படி யார்கிட்ட தான் ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு புரியாத மீனாவும் அங்கே நின்று கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ரோஹிணி அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பேசுகிறாங்க. அம்மா, நான் கிறிஷுக்காக ஒரு நல்ல ஸ்கூலை பார்த்துருக்கேம்மா, நாளைக்கே அட்மிஷன் போட போகிறேன். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக உன்னையும் கிறிஷையும் இங்கே ஊருக்கு கூட்டிகிட்டு வர போகிறேன். உங்களுக்காக நான் வீடெல்லாம் பார்த்து வச்சுருக்கேம்மா அப்படின்னு சொல்ல இதெல்லாம் கேட்டு மீனா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படி யார்கிட்ட தான் அம்மா அம்மான்னு பேசிகிட்டு இருக்காங்கன்னு ஒன்றுமே புரியலையே. ஏதோ ஸ்கூலை பற்றி பேசுகிறாங்க, அம்மா அம்மான்றாங்க. ஒரு வேளை தெரிஞ்சவங்களா இருக்குமா இல்லை கிளைண்ட்டாக இருக்குமா? அப்படி இருந்தாலுமே யாருக்கும் தெரியாமல் எதுக்காக ரோஹிணி இப்படி ஃபோன் பேசணும், அப்படி ஒரு அவசியமே கிடையாதே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு நிற்கிறாங்க மீனா. இங்கே ரோஹிணி அவங்க அம்மா கிட்ட இங்கே கிறிஷோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே என்கிட்ட தாம்மா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக அங்கே வேலை எல்லாத்தையுமே முடிங்க, நான் ஒரு நாள் வருவேன், உங்கள் எல்லாத்தையுமே இங்கே சென்னை கூட்டிகிட்டு வந்துடுவேம்மா, என் கூடயே இனி என் பக்கத்துலேயே நீங்கள் எல்லாரும் இருக்க போகிறீங்கன்னு பேசிகிட்டு இருக்க. இதை கேட்டு கிறிஷோட பாட்டியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கிறிஷ் மேலேயும் என் மேலேயும் அக்கறையே இல்லாமல் இருக்கியேன்னு நான் ரொம்ப நாள் வேதனைப்பட்டிருக்கேன்டி கல்யாணி. ஆனால் இப்போ தான் உன் பையனை பக்கத்தில் வச்சு பார்த்துக்கணுன்ற பாசமே உனக்கு வந்திருக்கு, இதுவே போதும். நான் இருக்கிற வரைக்கும் கிறிஷை நல்லா பார்த்துப்பேன், நான் இல்லைன்னா கிறிஷை யார் பார்த்துப்பா அப்படின்னு நீயும் உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து போனதுக்கப்புறமா நான் ரொம்பவே வேதனைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தெரிஞ்சு போச்சு, கிறிஷை நீ நல்லா பார்த்துப்பன்ற நம்பிக்கையும் எனக்கு வந்துருச்சு ரோஹிணின்னு சொல்ல, இங்கே ரோஹிணியும் அது எப்படிம்மா கிறிஷ் என்னோட பையனாக இருக்கும்போது அவனை நான் அப்படியே விட முடியுமா? கிறிஷை நல்லா படிக்க வைக்கணும், பெரிய ஸ்கூலில் அவனை சேர்க்கணும், இன்னும் அவன் பெரிய ஆள் ஆகணும்னு நான் எவ்வளோ கனவு கண்டு வச்சுருக்கேன். சீக்கிரமாகவே கிறிஷை பற்றின உண்மையை வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் சொல்லி அவனையும் இங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரதான் போகிறேன், அது வரைக்கும் பொறுமையாயிருமான்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் ஃபார்மை தாம்மா ஃபில் பண்ண போகிறேன், ஆனால் வீட்டில் உள்ள யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படி வெளியில் வந்து தனியாக உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரத்தில் அங்கே ஸ்கூல்லேருந்து வாங்கிட்டு வந்த ஃபார்மெல்லாம் ஃபில் பண்ணிடுவேன், நாளைக்கே கொண்டு போய் கொடுத்துடுவேம்மா, இந்த 2-3 நாளையில் உன்னை பார்க்கறதுக்காக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அங்கே ஃபோனை வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே மீனாவும் தன்னை ரோஹிணி பாத்திரக்கூடாதுன்றதுக்காக அங்கே ஓரமாக போய் ஒளிஞ்சிக்கிறாங்க.
கீழே போன ரோஹிணி யாருக்கும் தெரியாமல் அந்த ஃபார்மை தன்னுடைய பேக்லேருந்து எடுத்து ஒவ்வொன்றா அங்கே ஃபில் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பேர் வந்து கிறிஷு, அவன் என்ன வயசு, அவங்க அம்மா யார், அப்பா யார், எல்லாத்தையுமே அதில் ஃபில் பண்ணிகிட்ருக்காங்க. கிறிஷோட ஃபோட்டோவெல்லாம் ஒட்டி வச்சு அதை வந்து அழகாக ஃபில் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே பின்னாடியே போன மீனா, இந்த ரோஹிணி ஏதோ தேவையில்லாத வேலை செய்கிறாங்கன்னு நல்லாவே தெரியுது, இங்கே யார்கிட்டயோ ஃபோன் பேசுகிறாங்க, யாருக்குமே தெரியாமல் ஏதோ எழுதிட்டு வேற இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அங்கே போன மீனா, ஆமாம் ரோஹிணி தூங்காமல் இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்ட உடனே மீனாவை பார்த்தா ரோஹிணி ரொம்பவே பதறி போயிடுறாங்க. நான் எல்லாரும் தூங்கிட்டாங்கன்னு நினச்சி தான் இங்கே கிறிஷுக்காக இந்த ஸ்கூலில் உள்ள ஃபார்மெல்லாம் எழுதிட்டுருக்கேன். இப்போ இந்த மீனா வந்துட்டாங்களே, என்கிட்ட இந்த ஃபார்ம் இருக்கிறத பார்த்தா கிறிஷுக்காக நான் ஸ்கூலில் சேர்த்து விடுறதுக்காக தான் ஃபார்ம் எழுதிட்டுருக்கேன்றதை கண்டுபிடிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டமாக பயந்துக்கிட்டே, ஆமாம் மீனா, நீங்கள் இன்னும் போய் தூங்கலையா, நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதை நான் பார்த்துட்ருக்கேன், கணக்கு வழக்கெல்லாம் பார்க்குறேன் மீனா, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கு மீனாவும், இல்லையே ரோஹிணி, மாடியில் யாருக்குமே தெரியாமல் அம்மா அம்மான்னு யார்கிட்டயோ ஃபோனில் பேசிகிட்டு இருந்தீங்க, கீழே இறங்கி வந்து ஏதோ ஸ்கூல் ஃபார்மை ஃபில் பண்ண போகிறேன்னு சொன்னீங்களே, ஆமாம் உங்களுக்கு தான் குழந்தைன்னு இல்லையே, அப்படி இருக்கும்போது யாருக்காக நீங்கள் ஸ்கூல் ஃபார்மெல்லாம் ஃபில் பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் என்னவோ கணக்கு வழக்க பார்க்குற மாதிரிலாம் தெரியல, ஸ்கூல்லேருந்து வாங்கிட்டு வந்த ஃபார்மு தானே அது அப்படின்னு கேட்க, என்ன மீனா எதுவும் தெரியாமல் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, அப்போ நான் யார்கிட்ட ஃபோன் பேசினாலும் இப்படி தான் நீங்கள் யாருக்கும் தெரியாமல் ஒட்டு கேட்பீங்களா மீனா, இதெல்லாம் என்ன பழக்கம் உங்களுக்கு அப்படின்னு ஒரு பக்கம் ரோஹிணி சத்தம் போட, இங்கே மீனாவும் பதிலுக்கு பதில் பேசுகிறாங்க. தூங்கிட்டு இருந்த எல்லாருக்கும் ரோஹிணி மீனாவோட சத்தத்தை கேட்டு அங்கே ஹாலுக்கு வந்துடுறாங்க. உடனே மனோஜ், என்ன ரோஹிணி நல்லா படுத்து தூங்கிட்டு இருப்பேன்னு பார்த்தா இப்படி மீனா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்க, ஆமாம் உன் கையில் என்ன அப்படின்னு கேட்குறாரு. இங்கே ரோஹிணிக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. இந்த ஃபார்மை யாருக்கும் தெரியாமல் எழுதிடலாம் அப்படின்னு சொல்லி தான் எல்லாம் தூங்கிட்டாங்கன்னு நினச்சி இங்கே வந்து எழுதிட்டு இருந்தா. இதுக்கிடையில் மீனா வந்து இப்படி தூங்கிட்டு இருந்த எல்லாரையுமே எழுப்பி விட்டு தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லி கோவத்தில் ரோஹிணி மீனாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மனோஜ், நான் கணக்கு வழக்க பார்த்துட்டு இருந்தேன், இந்த மீனா தான் தேவையில்லாமல் என்கிட்ட வந்து பேச்சு கொடுத்து பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனா முத்துக்கிட்ட, இல்லைங்க நான் எதுவுமே பண்ணலை, இந்த ரோஹிணி தான் யாருக்குமே தெரியாமல் அங்கே பயந்து பயந்து மாடிக்கு போனாங்க. மாடிக்கு போய் அம்மா அம்மான்னு யார்கிட்டயோ ஃபோனில் பேசிகிட்டு இருந்தாங்க. மறைஞ்சு மறைஞ்சு இப்படி யார்கிட்ட போய் ஃபோனில் பேசுனீங்கன்னு கேட்டேன், அதுக்கும் பதில் சொல்லலை. ஏதோ ஸ்கூல் ஃபார்மை ஃபில் பண்ணணும், பையனை கொண்டு போய் சேர்க்கணும்னு பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க கையில் இருக்கிறது கூட கணக்கு வழக்கு பேப்பர்லாம் கிடையாதுங்க, ஏதோ ஒரு ஸ்கூலோட ஃபார்மை தான் ஃபில் பண்ணிகிட்ருக்காங்க. வேணும்னா அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த ஃபார்மையோ இல்லை இந்த பேப்பரையோ வாங்கி பாருங்கள், உங்களுக்கே தெரிய வரும்னு சொல்ல மீனா சொன்னதை கேட்டு ரோஹிணி ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. எந்த விஷயம் வீட்டில் உள்ள யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு மறைவாக எல்லாத்தையுமே செய்யணும்னு நினச்சா இந்த மீனா தேவையில்லாமல் பிரச்சனையை உண்டு பண்ணி எல்லாரையும் வர வச்சு இப்போ என் கையில் இருக்கிறது ஒரு ஸ்கூல் ஃபார்ம் தான், அதுலேயும் கிறிஷோட பேர் வேறு எழுதியிருக்கேன், கிறிஷோட அம்மான்ற இடத்துல என் பேர் வேறு இருக்குது. இப்போ நான் இந்த ஃபார்மை வந்து மட்டும் ஒரு மனோஜ்கிட்டேயோ இல்லை வீட்டில் உள்ளவங்ககிட்டயோ காமிச்சேன் அவ்வளவுதான், வசமாக மாட்டிப்பேனே. இந்த மீனாக்கு இது தேவையில்லாத வேலை, எப்படா என்னை வசமாக மாட்டி விடலான்னு காத்துட்டு இருந்த மீனா இப்போ எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு உண்மை என்னன்றதை வேற சொல்லிட்டாங்க.
என்ன பண்ணன்னு தெரியலையே, எப்படி சமாளிக்கணும் ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க ரோகிணி. உடனே விஜயா ரொம்ப கோவமா, ஏ மீனா என்னது இது, அன்னைக்கு என்னடா நான் அந்த ஸ்ருதிக்கு சொல்லி கொடுத்து என் தூக்கத்தை கெடுக்கிற மாதிரி சத்தத்தெல்லாம் போட்டு தேவையில்லாத வேலையை பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ரோஹிணி என்ன வேணாலும் செய்வா, அவ பெரிய ஒரு பார்லரோட ஓனராக இருக்கா, அவள் கணக்கு வழக்க பார்க்கலாம், அவளுக்கு தேவையான ஒவ்வொரு வேலையும் அவள் எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் செய்யலாம், அதை கேள்வி கேட்க நீ யாரு? அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு பையனுக்கு ஸ்கூலில் அட்மிஷன் வாங்குறதுக்கு தான் ஃபார்மை எழுதிட்டுருக்கான்னு உனக்கு எப்படி தெரியும்? ஏமா ரோஹிணி, மீனா சொல்கிறதெல்லாம் உண்மையாமா அப்படின்னு கேட்க, இல்லை ஆண்டி அப்படிலாம் எதுவுமே இல்லை, நீனா தேவையில்லாமல் என்னை எல்லார்கிட்டையும் திட்டு வாங்க வைக்கணும், நான் அவமானப்பட்டு நிற்கணும்னு தான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே முத்துவும் மறுபடியும் மறுபடியும் மீனா மேலே தான் தப்பு இருக்குன்ற மாதிரியே இந்த பார்லர் அம்மா அவங்கள பற்றின உண்மையெல்லாம் வெளியில் வரும்போது ஏதாவது சொல்லி சமாளிப்பாங்க. சரி, மீனா சொல்கிறதுல பொய் தானே இருக்குது, மீனா இப்போ பொய் சொல்லி உங்களை அவமானப்படுத்தணும் தானே நினைக்கிறா, அப்போ உங்கள் கையில் இருக்கிற அந்த பேப்பர் தான் என்ன, எல்லார் முன்னாடி அதை காட்டிட வேண்டிதானே? ஏதோ நீங்கள் கணக்கு வழக்கு பேப்பர்னு சொன்னீங்க, அதை காட்டிட்டா மீனா பொய் சொல்கிறாளா இல்லை நீங்கள் தான் பொய் சொல்கிறீங்களான்னு எல்லாருக்கும் தெரிய வந்துடும்ல அப்படின்னு முத்து சொல்ல, அதுக்கு மனோஜும் ஆமாம் ரோஹிணி, எப்போ பார்த்தாலும் இந்த மீனா உன்னையே தேவையில்லாமல் பிரச்சனையை இழுத்து விடணும்னு நினைக்கிறாங்க, அம்மா வேற சந்தேகப்பட்டு கேள்வி கேட்குறாங்கல்ல, அந்த பேப்பரில் அப்படி என்னதான் இருக்குன்னு காட்டு, எங்களுக்கும் தெரிய வரும், அப்போ தான் இந்த மீனாவை அம்மா நல்லா வெளுத்து வாங்குவாங்கன்னு சொல்ல, ரோஹிணி தான் கையில் இருக்க அந்த ஸ்கூலில் கொடுத்த ஃபார்மை எப்படி எல்லாரும் முன்னாடி காட்டுறது, எல்லாரும் அந்த கையில் இருக்க பேப்பரை காட்டுன்னு சொல்கிறாங்க, இப்படி நான் பிரச்சனையில் வசமாக மாட்டிக்கிறதுக்கு காரணமே இந்த மீனா தான், இப்படி யாருக்கும் தெரியாமல் தூங்கிட்டு இருக்க போது இந்த ஃபார்மெல்லாம் எழுதிடலான்னு பார்த்தா இந்த ராத்திரியில் கூட என்னை வசமாக மாட்டி விடுறதுக்கு மீனா இப்படி தூங்காமல் இருந்து எல்லாரையும் வேலை எழுப்பி இங்கே கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லி கையில் இருந்த ஃபார்மை யார்கிட்டையும் காட்டவும் முடியாமல் உண்மையான விஷயத்த சொல்லவும் முடியாமல் மீனாவால் வசமாக மாட்டிக்கிட்டோமேன்னுட்டு என்ன பண்ணனு தெரியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க ரோஹிணி. உடனே முத்துவும், பார்த்தீங்களாமா கணக்கு வழக்க பேப்பராக இருந்தாதான் பார்லமா உடனே எடுத்து காட்டியிருப்பாங்களே, ஏதோ அந்த பேப்பரில் பெரிய பிரச்சனை இருக்குது, அப்போ மீனா சொன்ன மாதிரியே ஏதோ ஒரு ஸ்கூலோட ஃபார்ம் தான் போல, இவங்களுக்கு தான் பிள்ளை இல்லைன்னு ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது எதுக்கு இப்போ ஸ்கூலுக்கு வந்து அட்மிஷன் ஃபார்மெல்லாம் இவங்க ஃபில் பண்ணணும், அப்போ ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்கன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்ல, ரொம்பவே பயத்தில் இருந்த ரோஹிணி அங்கே முத்து இப்படி சொன்னதை கேட்டு, இந்த மீனாவால் ஏற்கனவே எனக்கு கல்யாணமாகி கிறிஷ் தான் என்னுடைய பையன்ற உண்மை இப்போவே எல்லாருக்கும் தெரிய வந்துடும் போலயே, பேசாமல் இந்த ஃபார்மை கிழிச்சு போட்டுற வேண்டியதான், ஏதாவது சொல்லி சமாளிக்க வேண்டியதான், வேற வழியே இல்லை அப்படின்னு நினச்ச ரோஹிணி, என்ன ஆண்டி நீங்கள் இந்த மீனா ஏதோ சொல்கிறாங்கன்னு என் மேலேயே சந்தேகப்படுறீங்களா? இதில் என்ன எழுதி வச்சிருக்க போகிறேன், கணக்கு வழக்கெல்லாம் எழுதியிருக்கேன், என்னுடைய பார்லர் கணக்கு வழக்கை நான் எதுக்கு எல்லார்கிட்டையும் காட்டணும், இந்த பேப்பரும் வேண்டாம், எந்த கணக்கு வழக்கும் வேண்டாம், இது எல்லாத்தையுமே நான் பார்லர்லேயே போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே வீட்டில் எல்லாருமே கேள்வி கேட்கும்போது கையில் இருந்த அந்த ஃபார்மை கிழிச்சு போட்டுறாங்க. உடனே விஜயாவும், நான் உன்னை நம்புற ரோஹிணி, பார்லரில் உனக்கு நிறைய வேலை இருக்கிறதுனால கணக்கு வழக்கெல்லாம் வீட்டில் வந்து பார்க்கணும்னு நினச்சிருக்க, அது தெரியாத இந்த மீனா ஏதோ உன் மேலே பெரிய தப்பு இருக்குன்னு பிரச்சனையை உண்டு பண்ணலான்னு மறுபடியும் ஏதோ பார்த்துருக்கா போல அப்படின்னு சொல்ல, அதுக்கு மீனாவும், என்ன ரோஹிணி பேப்பரை காட்டுங்கன்னு சொன்னால் நீங்கள் பாட்டுக்கு அந்த பேப்பரில் என்ன இருக்குன்னு தெரியாத அளவு இப்படி கிழிச்சு போட்டிருக்கீங்களே, ஆமாம் உங்கள் மேலே தப்பே இல்லைன்னா அந்த பேப்பரில் என்ன இருக்குன்னு காட்ட வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ரோஹிணியும், நீங்கள் என் மேலே சந்தேகப்படுறதுக்காகலாம் என்ன நான் நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கு என்ன வேலை செய்யணும் எப்போ செய்யணும்னு எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். என்னுடைய வழியில் நீங்கள் தலையிடாதீங்கன்னு சொன்னால் உங்கள் வேலையை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டீங்களா மீனா? பாருங்கள், எனக்கு ஏற்கனவே பார்லரில் நிறைய வேலை இருக்குது. இப்போ நைட்டு கூட தூங்காமல் பார்லருக்கு தேவையானதை தான் எழுதி எல்லா கணக்கு வழக்கையும் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் எல்லாத்தையும் கூப்பிட்டு நிப்பாட்டி என்ன சந்தேகப்படுற மாதிரி நான் ஏதோ தப்பு பண்ணுற மாதிரியும் பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினச்சிங்கல்ல, அதனால தான் இந்த பேப்பரை இப்படி கிழிச்சேன். இந்த பேப்பரை நானே எடுத்துகிட்டு போகிறேன், நீங்கள்லாம் ஒன்றும் எதுவும் செய்ய வேண்டாம். மறுபடியும் மறுபடியும் என் வழியில் நீங்கள் தலையிட்டீங்கன்னா அப்புறம் உங்களை சும்மாவே விட மாட்டேன் மீனா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரோஹிணி கிழிச்சு போட்ட பேப்பரை கூட யாரும் எடுத்து பாத்திரக்கூடாதுன்றதுக்காக எல்லாத்தையுமே எடுத்துட்டு ரொம்ப கோவமாக தன்னுடைய ரூமுக்கு போயிடுறாங்க. உடனே விஜயா மீனாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன் மீனா, அவ என்ன ஒன்ன மாதிரியா 10ஓ 100க்கோ சம்பாத்தியம் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு? பெரிய பார்லரோட ஓனர் ஆயிரங்கணக்காக சம்பாதிக்கிறா, லட்சத்தில் சம்பாதிக்க போறா. அவ என்ன வேலை செஞ்சா உனக்கு என்ன? நீ எதுக்கு அவ என்ன செய்யறான்னு வேவு பார்த்துட்டு இருக்க? ஏதோ ரோஹிணியை பத்தின பெரிய உண்மையை கண்டுபிடிச்ச மாதிரி தூங்கிட்டு இருந்த எங்க எல்லாரையுமே எழுப்பி நிற்க வச்சு இப்படியா செய்வ? உனக்கெல்லாம் வேற வேலையே இல்லை. மறுபடியும் சொல்கிறேன், என் மருமக ரோஹிணியோட வழியில் நீ தலையிட்டு ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணி ரோஹிணியவும் மனோஜும் இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்ச அப்புறம் நீ இந்த வீட்டில் சந்தோஷமாக முத்து கூட வாழ முடியாது, புரிஞ்சு நடந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயா மட்டும் இல்லாமல் எல்லாருமே தூங்க போயிடுறாங்க. ஆனால் மீனா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, இல்லைங்க, இந்த ரோஹிணி மேலே ஏற்கனவே எனக்கு சந்தேகம் இருந்தது. இப்போ எனக்கு நல்லா 100% நம்புகிறேன், இந்த ரோஹிணி ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்க. ரோஹிணி அம்மா அம்மான்னு மாடியில் போய் யாருக்கும் தெரியாமல் ஃபோன் பேசுனதையும் நான் கேட்டேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பையனுக்கு தான் இந்த ஃபார்மை எழுதுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட பேசுனதையும் நான் கேட்டேன். இது ஸ்கூலில் கொடுத்த ஃபார்ம் தாங்க. அந்த ஃபார்மை காட்டினா அந்த ஃபார்மில் இருக்கிற அந்த பையனோட பேராக இருக்கட்டும், அம்மா அப்பா பேர் எல்லாமே நம்மளுக்கு தெரிய வந்துருன்றதுக்காக தான் அந்த பேப்பரை காட்டாமல் ரோஹிணி கிழிச்சு போட்டுட்டு அதையும் கொண்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரோஹிணி ஏற்கனவே ரெண்டாவது குழந்தைக்காக தான் ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறதா சீதா சொன்னதில் 100% உண்மை இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ரோஹிணிக்கு ஏற்கனவே ஒரு முதல் பையன் இருக்கான் போலங்க, முதல் பிள்ளை இருக்குது போல. அதனால தான் இவங்க ஸ்கூலில் சேர்க்கறதுக்காக ஃபார்மெல்லாம் வாங்கி யாருக்குமே தெரியாமல் எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறமா எழுதணும்னு வெளியில் வந்திருக்காங்க. அந்த உண்மை என்னால் வெளியில் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படி மறுபடியும் இந்த பிரச்சனையை என் பக்கம் திருப்பி விட்டுட்டு அவங்க நைஸாக அங்கேருந்து நழுவி போயிட்டாங்க. ஆனால் இந்த ரோஹிணி மேலே ஏதோ ஒரு தப்பு இருக்குங்க, இவங்க கண்டிப்பாக உண்மையை மறைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே முத்துவும், நீ இதை பற்றிலாம் யோசிக்காத, மறுபடியும் மறுபடியும் நீ தான் பிரச்சனையை வீட்டில் உண்டு பண்ணுறேன்னு சொல்லி எங்கள் அம்மாவாக இருக்கட்டும் ரோஹிணியாக இருக்கட்டும் உன்னையே திட்டிகிட்டு இருக்காங்க. உண்மை ஒரு நாள் கண்டிப்பாக வெளியில் வரதான் செய்யும். எத்தனை நாள் தான் இந்த ரோஹிணி தனக்கு உண்டான உண்மையை எல்லார்கிட்டையும் மறைச்சி நல்ல பேர் வாங்கிட்டே இருக்க முடியும்? சீக்கிரமாக அந்த உண்மை வரதான் போகுது. அப்போ அந்த ரோஹிணி யாருன்றதை எங்கள் அம்மா மட்டும் இல்லை இந்த மனோஜும் புரிஞ்சுப்பாங்க. நீ கவலைப்படாமல் வந்து நல்லா ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் அங்கேருந்து போயிடுறாரு. ஆனால் மீனா ரோஹிணி இப்படி செஞ்சதால ரொம்பவே சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க.